ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 261 இருந்து 263 வரைக்கும் பார்க்கலாம். வாசிக்கிறேன். இறைவனின் வழியில் தங்கள் செல்வங்களை செலவிடுகின்றார்களே, அவர்களின் உதாரணம் வித்தின் உதாரணத்தை போன்றது. 7 கதிர்கள் முளைக்கின்றது, ஒவ்வொரு கதிரிலும் 100 வித்துக்கள். இறைவன் நாடியோருக்கு பெருக்குகின்றான். இறைவன் விசாலமானவன், அறிந்தவன். மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். இறைவனின் வழியில் தங்கள் செல்வங்களை செலவிடுகின்றார்களே, அவர்களின் உதாரணம் வித்தின் உதாரணத்தை போன்றது. 7 கதிர்கள் முளைக்கின்றது, ஒவ்வொரு கதிரிலும் 100 வித்துக்கள். இறைவன் நாடியோருக்கு பெருக்குகின்றான். இறைவன் விசாலமானவன், அறிந்தவன். ஸோ இறைவன் காட்டி தந்த வழியில நம்முடைய நேரங்கள், நம்ம அதாவது செல்வங்கள் அப்படின்னா நமக்கு கொடுக்கப்பட்ட நேரமும் செல்வம் தான், பொருளாதாரமும் செல்வம் தான், ஆரோக்கியமும் செல்வம் தான். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இறைவன் காட்டி தந்த வழியில அறத்தோட தர்மத்தோட நம்ம ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது அதனுடைய உதாரணம் என்ன அப்படின்னா ஒரு வித்தின் உதாரணத்தை போன்றது. எல்லா வித்தும் இல்லை, வித்துல இருக்கக்கூடிய ஒரு உதாரணத்தை போன்றது. எந்த மாதிரியான உதாரணத்தை போன்றதுன்னா 7 கதிர்கள் முளைக்கக்கூடிய ஒரு வித்தின் உதாரணத்தை போன்றது. ஸோ ஒவ்வொரு கதிரிலும் 100 வித்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு வித்தின் உதாரணத்தை போன்றது. இப்போ இதை வச்சு நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு உணர்த்தப்படுதுன்னா, இறைவன் காட்டி தந்த வழியில நம்ம செயல்படும் பொழுது அபிவிருத்தி இருக்கும். அழகான முறையில வந்துட்டு நிறைய விஷயங்கள் நமக்கு மேன்மைப்படும், எளிமையாக்கி தரப்படும், நமக்கு தேவையான விஷயங்கள் நிரப்பமாக கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ இதுல இறைவன் காட்டி தந்த வழியில செயல்படுறதுல தான் நம்ம வந்துட்டு அப்போ பண்பட வேண்டியிருக்கு. சில இடங்களை நம்ம வந்துட்டு தவறுன்னு எனக்கு தெரிஞ்சும் அதை விட்டு விலக முடியாம, சரியானதுன்னு தெரிஞ்சும் அதை செய்ய முடியாம, அந்த மாதிரியான பலவீனங்கள்லாம் நம்மள்கிட்ட இருக்கிறத ஒப்புக்கொள்ள வேண்டியதா இருக்கு. ஸோ இதையெல்லாம் நம்ம சீர்படுத்துறதுக்கு முயற்சிக்கணும், விரும்பணும். அதை சார்ந்த சிந்தனையில இருக்கும் பொழுது அழகான முறையில இறைவன் காட்டி தந்த வழியில, இறைவன் உணர்த்தக்கூடிய வகையில அறத்தோட தர்மத்தோட ஒவ்வொரு நொடியும் நம்மளுக்கு வாழ்றதுக்கு அழகான முறையில நிலைப்படுவோம், மேன்மைப்படுவோம். அதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கை எளிமையாகும், தேவைகள் நிரப்பமாக இருக்கும். அது தேவைகள் நிரப்பமாக இருக்கும் போதும் தொடர்ந்து அதே இறைவன் காட்டி தந்த வழியில அறத்தோட தர்மத்தோட அதை எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத அடிப்படையிலே தொடர்ந்து நம்ம செயல்படும் பொழுது அது ரொம்ப இயல்பாக ஆக்கப்படும். தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கை என்றென்றும் அருள்மிக்கதாக ஆகும் அப்படின்ற ஒரு நினைவூட்டல் இங்க கிடைக்குது. ஸோ இறைவன் நாடியோருக்கு பெருக்குகின்றான்.
ஸோ எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களும் இருக்கிறோமோ அதற்கு தக்கன அந்த அபிவிருத்திகள் நடைபெறும். அளவிடுதல். ஸோ இறைவன் விசாலமானவன், அந்த அளவுக்கு விசாலமானவன் என்ற ஒரு பண்பை நினைவூட்டப்படுது. கூடவே அறிந்தவனாகவும் இருக்கின்றான். எதற்கு எவ்வளவு கொடுக்கணும், எவ்வளவு கொடுத்தா அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். சில நேரம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சம்பாதிச்சிருப்பாங்க, ஆனால் அதை ஹேண்டில் பண்ற பக்குவம் இன்னும் ரெடி ஆகாதனால கொஞ்சம் தாமதிக்கப்படும் அருள்கள் கொண்டு வந்து. ஸோ அப்போதைக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து சேரும். அந்த ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் வரும்போது அழகான முறையில நிரப்பமாக அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள் அருள்கள் பெருகும் அப்படின்ற அந்த உணர்வும் இதுல கிடைக்குது. அடுத்து, எவர்கள் இறைவனின் வழியில் தங்கள் செல்வங்களை செலவிட்டு பிறகு அவர்கள் செலவிட்ட உபகாரங்களை பின்தொடராமல் சிரமம் கொடுக்காமல் உள்ளார்களோ அவர்களுக்கு அவர்களின் வெகுமதி அவர்களின் பரிபாலனத்தில் உள்ளது. அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார்கள். மீண்டும் ஒருமுறை வாசிக்கிறேன். எவர்கள் இறைவனின் வழியில் தங்கள் செல்வங்களை செலவிட்டு பிறகு அவர்கள் செலவிட்ட உபகாரங்களை பின்தொடராமல் சிரமம் கொடுக்காமல் உள்ளார்களோ அவர்களுக்கு அவர்களின் வெகுமதி அவர்களின் பரிபாலனத்தில் உள்ளது. இங்க உபகாரங்கள் அப்படின்ற இடத்துல என்ன இருக்கும்னா அரபி வார்த்தை மன்னா அப்படின்ற அரபி வார்த்தை இருக்கு. மன்னா அப்படின்னா அருள், உபகாரம், உதவி, ஃபேவர் இங்கிலீஷ்ல பிளெஸ்ஸிங், இந்த மாதிரியான அர்த்தங்கள்லாம் இந்த மன்னான்ற வார்த்தைக்குள்ள இருக்கு. இதை ஏன் நான் இங்க ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னா, மூசா நபி வந்துட்டு இந்த அவங்களுடைய மக்கள் எல்லாம் இந்த கடலை கடந்து வந்த உடனே ஃபிரௌனுடைய கொடுங்கோல் ஆட்சியிலேருந்து விலகி அவங்க வந்து காப்பாற்றப்பட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு மன்னா மற்றும் சல்வா வந்துட்டு அவங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும் ஒரு வசனம். இந்த விஷயம் வந்து ஒரு மூணு இடத்துல வரும்னு நினைக்கிறேன் குர்ஆன்ல, மன்னா மற்றும் சல்வா அப்படிங்கிறது. இப்போ மன்னா அப்படின்னா என்னன்னா உபகாரம், அவங்களுக்கு உபயோகமான விஷயங்கள், அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு இப்போ கொடுத்தா வந்துட்டு நல்லபடியா ஆரோக்கியமாக இருக்குமோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு அவங்களுக்கு இறக்கி வைக்கப்படுகிறது அப்படிங்கிற அந்த உணர்வு அங்க கிடைக்குது இல்லையா? ஸோ மன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியாம இருக்கிறதுக்கு இங்க குர்ஆன்லயே அந்த வார்த்தை என்ன மாதிரியான அர்த்தங்கள்ல பயன்படுத்தி இருக்குங்கிறத நான் இங்க ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். மன்னா அப்படின்னா உபகாரங்கள், அருள்கள் அல்லது உதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த இடத்துல என்னன்னா, நம்ம யாருக்காவது உபகாரமா இருக்கிறோம், உபயோகமா இருந்திருக்கிறோம், ஏதோ ஒரு இடத்துல உதவி செய்யக்கூடிய நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு மித்தவங்களுக்கு அப்படிங்கும் போது அந்த செய்த உதவிகளை, செய்த உபகாரங்களை சொல்லி காமிச்சு சிரமம் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னா அது தவறு, அது ஏற்க தகுந்தது இல்லை. அப்படி சொல்லி காமிக்காம அழகான முறையில நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம யாருக்கு உபகாரம் செஞ்சோமோ அவங்களுக்கு மூலியமா திருப்பி நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவர்களின் வெகுமதி அவர்களின் பரிபாலனத்தில் உள்ளது. ஸோ நம்மை பரிபாலிப்பவன் எவனோ அவனிடத்திலிருந்து நமக்கான வெகுமதி கிடைக்கும். ஏன்னா ஒரு காரியம் எப்படி செய்யணுங்கிற ஒரு தெளிவு கிடைக்கிறதே ஒரு அருள் தான். ஸோ அந்த ஒரு இந்த மாதிரி நம்ம மித்தவங்களுடைய ஏதோ ஒரு காரியம் தெளிவற்று இருக்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு ஐடியா கொடுத்த உடனே அந்த நேரத்தில் நம்மளுக்கு தோணுதை சொன்னோன்னே அதன் மூலயமா அவங்களுக்கு ஒரு நன்மை அடைகிறாங்கன்னா திரும்ப அதே போல அவங்க தான் நமக்கு செய்யணும்னு இல்லை. அதே போல நம்மளுடைய செயல்பாடுகள்ல யாரும் வந்து நம்மளுக்கு சொல்லித்தராமையே மனதிலேயே அழகான ஒரு தெளிவு பிறக்குது. ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸ் கிடைக்கும், எந்த வகையிலையோ நம்மளுக்கு வந்து ரிவார்டு ரெகக்னைசேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து நினைவூட்டம். ஸோ அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார்கள். ஏன்னா மித்தவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு என்னுடைய வாழ்க்கை போயிருமோ அப்படின்ற ஒரு அவநம்பிக்கை அவங்களுக்கு இருக்காது, ஒரு பயம் இருக்காது. ஏன்னா மித்தவங்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நம்ம செய்யறோம் அப்படின்னா நமக்கும் வந்துட்டு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல அவங்க எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாம, பயம் இல்லாம, கவலை இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வருவாங்க. அதே போல வாழ்க்கையும் இருக்கும் அப்படின்ற அந்த நினைவூட்டல் வந்து இங்க கொடுக்கப்படுது. அடுத்து 263வது வசனம். தர்மத்தில் அதை பின்தொடர்ந்து சிரமப்படுத்துவதை விட நீதமான சொல்லும் மன்னித்தலும் சிறந்ததாகும். இறைவன் தன்னிறைவானவன், சகிப்பவன். ஸோ தர்மம் அதாவது ஏதோ ஒரு நம்ம வந்துட்டு நியாயமான ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சு அதை வந்து யாராவது துஷ்பிரயோகம் பண்றாங்க அப்படிங்கும் போது நம்ம ஏதாவது நம்மளுக்கு சொல்ல, என்னப்பா நல்லது தானே கொடுத்தேன், இந்த மாதிரி செஞ்சோம், அதை வந்து மிஸ்யூஸ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு மைல்டா சொல்லிக்கலாம். சொல்லி காமிக்க வேண்டி இருந்தாலும் அந்த இடத்துல நீதமான சொல்லை சொல்வது நல்லது. அதாவது பின்தொடராம, அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து சிரமப்படுத்துவதை விட, நான் செஞ்சேன் என்ன பாரு, நீ எனக்கு திருப்பி செய்யணும் அப்படிங்கிறத விட்டுட்டு, சப்போஸ் நம்ம பார்க்குறோம் நம்ம யாருக்கோ செய்த உபகாரம் வந்து அதை துஷ்பிரயோகம் பண்ணப்படுதுன்னு நம்ம கண்ணில் தென்படுது அப்படின்னா நீதமான சொல் சொல்ல வேண்டிய இருக்குது. அதுவும் நம்மளுக்கு உள்ள அவங்க இறைவன் பார்த்துப்பான் அப்படின்ற நம்மளுடைய உறுதியை கொண்டு வந்து சரி நம்ம சைட்ல இருந்து அதை மன்னிச்சு விட்டுற வேண்டியதான். அடுத்த தடவை நம்மளுக்கு இந்த மாதிரி உபகாரங்களை பண்ணும்போது பார்த்து பண்ணணும், கவனமா பண்ணணும் அப்படின்ற ஒரு படிப்பினையை மட்டும் எடுத்துக்கிட வேண்டியிருக்குது. அதே சமயத்துல நீதமான சொல்ல வேண்டியிருந்தா நீதமான சொல்லை சொல்ல வேண்டியிருக்கு, இல்லாட்டா மன்னித்து விட்டுற வேண்டியிருக்கு அப்படின்ற அந்த ஒரு நினைவூட்டல் கொடுக்கப்படுது. அதுதான் சிறந்ததாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இறைவன் தன்னிறைவானவன், சகிப்பவன். ஸோ இறைவன் வந்துட்டு தன்னிறைவானவன்னா இறைவன் மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்க கிட்ட திருப்பி வரணுன்ற அவசியம் வந்து இறைவனுக்கு இல்லை இல்லையா? ஸோ அந்த தன்னிறைவானவன் அப்படின்ற அந்த விஷயத்தை நினைவூட்டப்படுது. ஸோ அது போல நீங்களும் ஆகுங்க, உங்களுக்கு இறைவன் தருவான், உங்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்கு நிரப்பமாக கொடுப்பான். அதே சமயத்துல சகிப்பவன் அப்படின்ற ஒரு நினைவூட்டலும் இங்க கொடுக்கப்படுது.
ஸோ அப்போ நமக்கு இறைவன் அருள் புரியும் போது அங்கங்க சில தவறுகள் நம்ம செய்ய தான் செய்வோம். அதையெல்லாம் சகித்து அழகான முறையில் நமக்கு வழிகாட்டுவான். மன்னித்து அழகான நீதமான உணர்வுகள் நம்ம கொடுக்கப்படும். ரொம்ப எல்லை கடந்து போகும்போதுதான் அவனுடைய தண்டனையில நம்ம விடப்படுகின்றோம் அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் நினைவூட்டப்படுது. இங்க மீண்டும் ஒரு முறை இந்த 3 வசனத்தையும் வாசிக்கிறேன். இறைவனின் வழியில் தங்கள் செல்வங்களை செலவிடுகின்றார்களே, அவர்களின் உதாரணம் வித்தின் உதாரணத்தை போன்றது. 7 கதிர்கள் முளைக்கின்றது. ஒவ்வொரு கதிரிலும் 100 வித்துக்கள். இறைவன் நாடியோருக்கு பெருக்குகின்றான். இறைவன் விசாலமானவன், அறிந்தவன். எவர்கள் இறைவனின் வழியில் தங்கள் செல்வங்களை செலவிட்டு பிறகு அவர்கள் செலவிட்ட உபகாரங்களை பின்தொடராமல் சிரமம் கொடுக்காமல் உள்ளார்களோ அவர்களுக்கு அவர்களின் வெகுமதி அவர்களின் பரிபாலனத்தில் உள்ளது. அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார்கள். தர்மத்தில் அதை பின்தொடர்ந்து சிரமப்படுத்துவதை விட நீதமான சொல்லும் மன்னித்தலும் சிறந்ததாகும். இறைவன் தன்னிறைவானவன், சகிப்பவன். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.